ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சண்முக பாண்டியன் அவர்கள் நடித்த படைத்தலைவன் திரைப்படத்தோட இரண்டாவது நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வசூல் எவ்வளோ அப்படின்றதா இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம சண்முக பாண்டியன் அவர்கள் நடித்த படைத்தலைவன் திரைப்படம் நேத்திக்கு உலக அளவில் வந்து நல்லாவே வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போட வந்து ரிலீஸ் ஆச்சு. ஐ மீன் தமிழ்நாட்டில் நல்லாவே வந்து எதிர்பார்ப்போட வந்து ரிலீஸ் ஆச்சு படைத்தலைவன் திரைப்படம். அதே போல் ஸோ போதுமான வசூலையும் வந்து நல்லாவே வந்து பெற்றுச்சு அப்படின்னு கண்டிப்பாக வந்து சொல்லலாம். ஸோ அதுக்கான காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ மேக்ஸிமம் வந்து தேமுதிக தொண்டர்கள் மற்றும் தேமுதிக குடும்பத்தினர்கள் தான் வந்து நிறைய பேர் வந்து நேத்தி வந்து கண்டு மகிழ்ந்தாங்க படைத்தலைவன் திரைப்படம். ஸோ இது வந்து உண்மைதான், நீங்கள் எல்லாமே வந்து ஏற்றுக்கொண்டே தான் வந்து ஆகணும். இதுக்கு பிறகு தான் வந்து நிறைய பேர் வந்து காமன் பீப்புள்ஸு, அதேமாரி யங்ஸ்டர்ஸு நிறைய பேர் வந்து தியேட்டருக்கு வராங்களா, படத்தை வந்து பார்க்குறாங்களா அப்படின்ட்டு தான் வந்து பார்க்கணும். ஸோ மோஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நேத்தி ஆடியன்ஸ், அதாவது பப்ளிக் ரிவ்யூவில் வந்து அதிகப்படியாக வந்து பாசிட்டிவ் ரிவ்யூஸ் தான் அதிகப்படியாக வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ ஸ்டார்டிங்கில் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவாக மூவ் ஆனாலும் சண்டை காட்சிகள்லாம் வந்து பட்டையை கிளப்பிட்டாங்க அப்படின்னு தான் வந்து நிறைய பேர் வந்து ரிவ்யூவில் வந்து சொல்லியிருந்தாங்க. அதே போல் கேப்டன் அவர்களோட தரிசனம் வந்து படைத்தலைவன் திரைப்படம் மூலியமாக வந்து கிடச்சிது அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. கண் கலங்கிட்டாங்க அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். ஸோ இப்பேற்பட்ட ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு, நல்ல ஒரு ஆவலோட நேற்று வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ போதுமான வசூல் முதல் நாளில் வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு நம்ம படைத்தலைவன் திரைப்படம். இரண்டாவது நாள் எந்த அளவுக்கு வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தமிழ்நாடு பொறுத்தவரை அதிகப்படியாக ஒரு எண்பது லட்சத்துக்கிட்ட வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு, எயிட்டி லேக்ஸ் வரைக்கும். ஸோ இது ஒரு நல்ல ஒரு கலெக்ஷன் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். இரண்டாவது நாள் இன்னைக்கு சனிக்கிழமை. அதே போல் நிறைய பேர் வந்து காமன் ஆடியன்ஸும் இன்னைக்கு வந்து படத்தை வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு வேற சாட்டர்டே வேற, நாளைக்கு சண்டே, இதை விட மேலே ரொம்ப வந்து கலெக்ஷன் வந்து இருக்கும். ஸோ மிக்சட் ரிவ்யூஸும் ஓரளவு வந்து வந்துட்டு தான் இருக்குது படைத்தலைவன் திரைப்படம் பொறுத்தவரை. ஸோ நானாவது கிட்டத்தட்ட ஒரு நேத்திக்கு முதல் நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் ஒரு ரெண்டு கோடி வந்து தமிழ்நாடு வந்து சொல்லியிருந்தேன். நம்ம அப்ராக்சிமேட் பேர் தான் வந்து வீடியோ போடணும், உங்க எல்லாத்துக்குமே வந்து தெரியும். நம்மளாவது தமிழ்நாட்டில் முதல் நாள் கலெக்ஷன் அதிகப்படியாக ரெண்டு கோடி கிட்ட வந்து வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். பட் இந்த ட்ராக்கர் ரிப்போர்ட்ஸ், இந்த ட்ரேட் வட்டாரம் அப்படிலாம் வந்து சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்க்கும்போதெல்லாம் ஒரு கோடிக்கு மேலே கூட உலக அளவில் இந்த திரைப்படம் வந்து வசூல் செய்யலை அப்படின்னு தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பட் நம்ம பார்க்க வேண்டியது அப்படின்னு கேட்டிங்கன்னா, படைத்தலைவன் திரைப்படத்தோட தயாரிப்பு நிறுவனத்திலேருந்து எந்த அளவுக்கு வந்து கலெக்ஷன் வந்திருக்கு அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக யாராவது வந்து சொல்லுவாங்களா அப்படின்னு தான் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். அவங்க சொன்னால்தான் நூற்றுக்கு நூறு சதவீதம் வந்து உண்மையான ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன். ஸோ நம்மளாம் சர்ச் பண்ண வரைக்கும் சரி, என்ன தான் இது பண்ணாலும் சரி, நம்ம ஒரு ப்ரிடக்ஷன் மத்தியில் ஒரு அப்ராக்சிமேட்டான ஒரு கலெக்ஷன் நம்பர் தான் வந்து சொல்ல முடியும். அது வந்து உங்கள் எல்லாத்துக்குமே வந்து தெரியும். ஸோ இன்னைக்கு தமிழ்நாடு பொறுத்தவரை அதிகப்படியாக ஒரு எண்பது லட்சத்துக்கிட்ட வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு. தமிழ்நாடுக்கு அடுத்தபடியாக வந்து ஸோ கர்நாடகா, அதேமாரி நார்த் இந்தியா, வட இந்தியா, ஸோ ஓவர்சீஸ் சைடு அதெல்லாம் பார்க்கும்போது அதிகப்படியாக வந்து ஸோ ஒரு இருபத்தஞ்சு லட்சத்துக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கோம். ஸோ ஓவராலாக வந்து ஒரு கோடிக்கிட்ட வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு. அதாவது one point zero five crore வரைக்கும், ஒரு கோடியே அஞ்சு லட்சத்துக்கிட்ட படைத்தலைவன் திரைப்படம் இரண்டாவது நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன். ஸோ ஒட்டு மொத்தமாக ரெண்டு நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதிகப்படியாக மூணு கோடிக்கு மேலே வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் வந்து வசூல் செஞ்சிருக்கு.
அபவ் த்ரீ க்ரோருக்கு மேலே. ஸோ இந்த ஒரு கலெக்ஷன் ஒரு நல்ல ஒரு கலெக்ஷனா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு நல்ல ஒரு கலெக்ஷன் தான் நான் வந்து சொல்லுவேன். ஸோ கண்டிப்பாக ஏன்னா வந்து இந்த திரைப்படத்தோட ஸ்டோரி உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ரொம்ப ஸ்டோரினா இந்த திரைப்படத்தோட கதையை வந்து சொல்லல. ஸோ இந்த படம் வந்து ஸோ ரிலீஸ் ஆக போகுது ரிலீஸ் ஆக போகுதுன்னு ரெண்டு வருட காலதாமதம். ப்ளஸ் இந்த ஆண்டே வந்து ரெண்டு மூணு டேட்டில் வந்து அனௌன்ஸ் பண்ணி வந்து ரிலீஸ் ஆகலை. ஸோ அப்பேற்பட்ட ஒரு லேட் ரிலீஸ் ஆன திரைப்படத்துக்கு இந்த அளவு கலெக்ஷன் பெற்றிருக்குன்னா அதுவும் ஒரு புதுமுக ஹீரோ அப்படின்னு தான் சண்முக பாண்டியன் அவர்கள் வந்து சொல்லி ஆகணும். ஏன்னா அவரோட ப்ரீவியஸ் மூவி ஸோ சகாப்தம், அதேமாரி மதுரை வீரன்லாம் பெருசாக எதிர்பார்த்த அளவுக்கு போகல. ரெண்டு படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் வசூல் வேர்ல்டு வைடு பார்த்தீங்கன்னா கூட ஒரு கோடிக்கு மேலே கூட தாண்டல. பட் இந்த படைத்தலைவன் திரைப்படம் ரெண்டு நாள்லேயே வந்து கோடி கணக்கில் வந்து வசூல் செஞ்சிருக்கு. அதே ஒரு நல்ல ஒரு சாதனை தான். அதேமாரி இந்த திரைப்படத்தோட ப்ரொடக்ஷன் காஸ்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதிகப்படியாக ஒரு ஆறுலேருந்து ஏழு கோடி வரைக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதற்கான காரணம் வந்து விஜயகாந்த் அவர்கள் வந்து ஏஐ தொழில்நுட்பம் மூலிமா வந்து உருவாக்கியிருக்காங்க சிஜி ஒர்க்ஸ். இதுவே வந்து ஸோ அமௌண்ட்டை வந்து வாரி குவிச்சிருக்கும் கண்டிப்பாக இந்த படைத்தலைவன் திரைப்படத்துக்கு. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முரண்பாடான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. Thanks for வாட்சிங்.